நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டத்தை இன்று நடத்தியிருக்கிறார் இந்த போராட்டம் குறித்தும் எதற்காக இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறார் என்பது குறித்தும் அவரிடம் கேட்கலாம் சார் வணக்கம் ஒரு கடுமையான போராட்டமா பண்ணிருக்கீங்க நீங்களே குறிப்பா இவ்வளவு கிடைமாடுகளை மலையில ஏற்றி இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கீங்க என்ன காரணம் சார் என்ன சொல்றாங்க வனத்துறை உங்ககிட்ட ரொம்ப நேரமா பேச்சுவார்த்தை நடத்த அவங்க அவங்க என்ன சொல்றது அவங்க சட்டத்தை எடுத்து நமக்கு விளக்குறாங்க அது அவங்க நாங்க செய்றாங்க அந்த சட்டத்தை நீங்க தளர்த்துங்கன்னு நமக்கு வருகை வைக்கிறோம் ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தை செயல்படுத்துங்கன்னு தான் நாங்க சொல்றோம் அவங்க ஒரு காலகட்டத்திலும் எதையுமே யோசிக்காம பண்றாங்க உதாரணம் சொன்னால திடீர்னு ஒரே இடத்துல பணம் செல்லாதுங்கிறீங்க இப்போ இந்த பணம் செல்லும் அப்படின்னா அதுக்கு மாற்று பணத்தை நீங்க அச்சிட்டு வங்கிகளில் நிரப்பிட்டுல சொல்லியிருக்கணும் ரெண்டாயிரம் ரூபா செல்லும் ஆயிரம் ஐநூறு செல்லாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க அதுக்கு மாற்று பணத்தை அச்சிட்டு வங்கியில் நிரப்பிட்டு இன்னைக்கு செல்லாது நாளிலிருந்து செலாவணிக்கு வரும்னு சொன்னா அது மக்கள் நலன் சார்ந்த அரசு அது மக்கள் நலனை பேணுதுன்னு அர்த்தம் நீங்க இந்த மாடு முதல்ல ஒரு கேள்வி அடிப்படையில் இந்த மாடு ஆடு எங்கே இருந்தது காடும் காடு சார்ந்த இடத்தின் செல்வங்கள் அது அங்க தான் நாங்க எங்களுக்கு நகர்ந்து மருத நிலத்துக்கு வந்துச்சு இப்ப அதே காட்டுக்குள்ள எனக்கு உரிமை இல்லைன்றீங்க இந்த காடு புலி சிங்கம் காட்டு அருமைக்கு மட்டும்தானே என் மாடு ஆடுகளுக்கு இல்லையா சரி இவன் வந்து இந்த மாடு வந்து எங்க வீட்டு மாடும் இல்லாத பேரே தேனி மலை மாடு பருகூர் மலை மலை தான் அதுக்கு பேர் இவனுடைய பகுதி இங்க தான் இருக்கு இந்த கொஞ்சம் தூரம் மெஞ்சிட்டு திரும்பிடுவான் இவன் இங்க புலி இருக்கிற இடத்துக்கு காட்டு அருமைகள் இருக்கிற இடத்துக்கு எங்க போறான் அப்ப என்ன பண்ணணும் அவங்க அதிகாரிகள் சொல்றாங்க நம்ம வாங்க ஒரு புதுசா மேய்ச்சல்ல உருவாக்கணும் அது உருவாக்கிட்டு நீங்க இதை தடை போட்டுக்கணும் நீ இனிமே ஒரு இடத்த தேர்வு பண்ணி எனக்கு வளர்த்து இந்த இடத்துல மேய்க்கின்ற வரைக்கும் இருக்கணும்ல ஒன்றரை லட்சம் மாடு இருந்தது ஐயாயிரம் தான் இருக்கு எங்கது எல்லா அடி மாடுக்கு போயிட்டே மேய்க்க முடியல எங்களுக்கு அதிகாரிகள் வந்து எங்க ஆளுங்கள அடிச்சு இவனெல்லாம் போட்டு அடிச்சா இன்னைக்கு இவங்க எல்லாம் அந்த அவரை தள்ளி விடுறது அதெல்லாம் ஒரு எப்படி இது அதை அது இப்ப நான் வந்து காட்டை அழிக்கணும் மலைக்கு மலையை அழிச்சிடணும் நினைப்பேன் அப்ப இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்ப குவாரி எப்படி இந்த சட்டம் அனுமதிக்குது மலையை அறுத்து கற்களாவும் மணலாவும் நொறுக்கி கொண்டு போறதுக்கு எப்படி அனுமதிக்குது அதுல வனம் பாதுகாப்படுதா மலை பாதுகாக்கப்படுதா இப்ப டம்னு இந்த இடத்துல வெடிய வச்சு மலையை தகர்க்கிறீங்க அங்க அந்த வனவிலங்கு எல்லாம் பாதுகாக்க வாழுதுன்னு நீங்க சொல்ல முடியுமா இப்ப நீங்க நீட்டின ஆய்வுக்கு ஐம்பதனாயிரம் டன் எடை உள்ள வெடிமருந்து வச்சு தகப்பங்கிறீங்க அங்க இந்த புலி சிங்கங்க ரெடிக்கா டெர்மெல்லாம் பத்திரமா வாழுமா நான் சொல்றது ஃப்ரீதா உங்களுக்கு அப்போ நீங்க ஏதாவது ஒண்ணு காரண காரியங்களோட பேசுங்க லாஜிக்கா பேசுங்க அப்ப இத நீ அதையும் பாதுகாப்பா தட விதி அதுக்கு தட விதி பாமரனா இருக்கான் ஏழை எளியவனா இருக்கான் அரசியல் அதிகார வழிமேற்றவனா இருக்கான் இவனுக்குன்னு பேச ஆள் இல்லை அந்த மேய்கிறவனுக்கும் பேச ஆகல மேய்க்கிறவனுக்கும் பேச ஆல்ல அதுக்காக தான் நம்பிட்டு இருக்கேன் குறிப்பா ஆடு மாடுகள் மாநாடு நடத்துனீங்க அடுத்த மரங்கள் மாநாடு நடத்துறதா இருக்கீங்க அரசும் என்ன சொல்றாங்கன்னா நாங்க சுற்றுச்சூழல பாதுகாக்கிறோம் சுற்றுச்சூழலுக்கும் இந்த அதிகாரத்துக்கும் அரசுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா கிளீன் இந்தியா கொண்டு வந்த ஐயா மோடி கிளீன் இந்தியா கொண்டு வந்து தர்றேன் சுற்றுச்சூழலை பாதுகாக்க நாடு டெல்லியில நீங்க வாழ முடியுமா நானூறு விழுக்காட்டுக்கு மேல தூசி வந்துருச்சு சென்னை அதை தொட்டுக்கிட்டு இருக்கு நீங்க சூழலுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது எல்லாம் வெட்டி ரோட போட்டு ரோடை போட்டு நாலாயிரத்தி ஐநூறு கோடி நீங்கள் தூய காட்டுக்கு நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்குனாலுதானே நீங்கள் எங்கேருந்து காற்று வாங்கிட்டு வருவியா இப்படிலாம் அறிவார்ந்த மக்கள் ஆட்சியில் இருந்தால் எப்படி இருக்கும் ஏ நீ நீங்கள் சொல்லுங்க நீங்கள் சூழியல் சூழியலை பற்றி இவர்களுக்கு என்ன அக்கறை இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள் அக்கறை இருந்தால் மணலே அள்ளியிருப்பாங்களா மலையை குவாரின்னு நொறுக்கியிருப்பாங்களா இதுதான் சூழியலை பாதுகாக்க பிளாஸ்டிக் அற்ப பிளாஸ்டிக் பாலித்தீனை பேன் பண்ண முடியலை ஒன்றால் இதனை குறிப்பா நீங்க புரட்சிகரமா பேசினாலும் ஒரு சில விமர்சனங்களை வந்து வைக்கிறாங்க குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய வன்னிய அரசு என்ன சொல்றாருன்னா இது ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு மாநாடு ஆடு மாடுகள் மாநாடை பத்தி பேசினாரு இது ஒரு குலக்கல்வியை வந்து ஊக்குவிக்கிற வகையில கூட இருக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்லாம் விமர்சனம் பண்றாங்க இந்த விமர்சனத்தெல்லாம் எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க இப்ப எதுதான் கல்வி அது விமர்சனத்துக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியது இல்லை நம்ம மேல வைக்கப்படுற விமர்சனம் அது உண்மை இல்லை அது தேதினா அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க இல்லை ஆடு மாடுகள் மேய்க்கிறது மீன் பிடிக்கிறது நெசவு செய்வது வேளாண்மை செய்வதெல்லாம் பிற்போக்கு அதெல்லாம் குலத்தொழில்லாம் சொல்லக்கூடாது முதல்ல அது தொழில் அல்ல அக்ரி இண்டஸ்ட்ரி கிடையாது அக்ரி கல்ச்சர் என்னுடைய கலாச்சாரம் என்னுடைய வாழ்க்கை முறை என்னுடைய பண்பாடு உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அது நாங்கள் யாரோ உட்கார்ந்துக்கலாம் ஆதியில் மனிதன் தோன்றிய காலத்திலேருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வந்த வேலை முதல்ல வேட்டையாடி சாப்பிட்டோம் அப்புறம் வளர்த்து சாப்பிடவும் முடி பண்ணோம் அப்புறம் நாங்களே விளைய வச்சு சாப்பிடுவோம்னு வந்தோம் பரிணாமம் இப்ப எங்க குலத்தொழில் வருது இதுல என்ன எங்க ஐயா தேவனையப்பாவான சொல்ற மாந்தனின் முதல் கல்வியே உழவு தாண்டாங்கிறப்ப எப்படி மாந்தனின் முதல் கல்வி இருக்கு பாருங்க அதுவே உழவு தாண்டாங்கிறாரு இதுல என்ன சரி இது குளத்தொழில் உட்கார்ந்ததுலாம் குலத்தொழில் குளத்தொழில் சொல்லிக்கிட்டு இருக்க உனக்கு என்ன குலத்தொழில் இந்த கல்விக்கு பதில் வச்சிருக்கேன் சரி ஆடு மாடு மேய்க்கிறது குளத்தொழில் வேளாண்மை பிடிக்கிறது பிற்போக்கு போயிட்டோம் வீட்டில் எங்களை ஆட்சி செஞ்சுட்டு அவங்க குளத்தொழிலா மாட்டீங்க அமைச்சர் அவர் விட்டா மகன் மகன் விட்டா மருமகன் இப்படியே ஆண்டிட்டே இருக்க எங்களை அதிகாரம் செய்கிறது உங்களுக்கு குளத்தொழில் அப்படியா அப்படியா தம்பி அவன் தோன தம்பி சொல்லு குறிப்பா ஒவ்வொரு போராட்டமே மிக வித்தியாசமான முறையில இருக்கீங்க அடுத்த கட்டமா இந்த போராட்டம் இல்ல வித்தியாசம் இல்ல மண்ணை மக்களை நேசிக்கிற எந்த மகனும் செய்ய வேண்டிய ஒரு அடிப்படை கடமை இது நீங்க மரத்திற்கு மாநாடு போடுறாருன்றாங்க உங்களுக்கு மரம்னா என்னன்னு தெரியும்ல மரம் மரம் வந்து மானோட குலத்தின் உலக உலக உயிரினங்களின் உயிர் மரங்கள் மனிதர்கள் இல்லாத மரங்கள் வாழ்ந்து விடும் ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் மற்ற உயிரினங்கள் வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா அப்புறம் அதுதான் தையா சொல்றாரு மரம் தான் மனிதனின் முதல் நண்பன் மரம் தான் மரத்தின் முதல் எதிரி மனிதன் தான் என் பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டியது ஆடும் மாடும் அவமானம் அல்ல வருமானம் வெகுமானம் நம் செல்வங்கள் நம் செல்வங்கள் கால்நடை செல்வம் கால்நடைக்கு ஒரு துறை வச்சுக்கிட்டு பால் வளத்துக்கு ஒரு துறை வச்சுக்கிட்டு இந்த அதிகாரம் என்னை பேசலாமா அந்த துறை என்ன பண்ணுதுன்னு கேட்டா அந்த துறை என்ன துறை பண்ணுது அப்படின்னா பதில் இருக்கா நீங்க செய்ய வேண்டிய வேலையை நாங்க இந்த தம்பி எல்லாம் அக்காதங்க நாங்க பண்ணிருக்கோம் குறிப்பா எல்லாருமே மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் நடைபயணம் அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க நீங்க இப்படி ஒரு இதுல தேர்தல் கணக்குல எதிர்பார்க்காம இப்படி ஒரு இது பண்ணிட்டு இருக்கீங்க அது மக்கள்கிட்ட எடுபடுவோம் அதெல்லாம் நீங்க கவலை நீங்க ஓட்டை குறிவைப்பவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான் வாக்குக்காக குறிவைச்சு வேலை செய்யறவன் மக்களின் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட மாட்டான் எனக்கு அது நாலாம் பட்சம் தான் இந்த இதை புரிந்து கொள்ளாது என் பிள்ளைகள் எனக்கு வாக்கு செலுத்தி என்ன இருக்குது காடுனா என்ன மலைனா என்ன நீர்னா என்ன மரம்னா என்னன்னு கூட தெரியாம ஆடு மாடுனா என்னன்னு தெரியாம என் பிள்ளைகள் எனக்கு வாக்கு போட்டு என்ன இருக்குது சொல்லுங்க சரி நான் ஆடு மாடு வளர்க்குறதெல்லாம் கேவலன்ற நீ வந்து வீட்டுக்கு வீடு அரசு ஒரு நாட்டு ஆடு மாடுலாம் குடிச்சுல அது எது குடுத்து எல்லாச்சும் எது குடுச்சுன்னா வறுமை போகுங்கிற ஆடு மாடு வளர்த்தா வறுமை போகும்ல அதான்டா பைத்திகாரப்பில் நீ வீட்டில் வளர்க்க சொன்னா நான் இந்த போராட்டத்தை சொல்றேன் நடத்துகிறதா இருக்கீங்க அதான் இப்போ கன்னியாகுமரியில் எங்கிட்ட மகேந்திரகிரி மலையில் செய்கிறதா இருக்கும் ஒரு ஊரா செய்வோம் இப்ப பனை ஏறி இருக்கான் இப்போ சென்னை கோவையில் ஏறுவோம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தளர்த்தி தளர்த்தி என் முதல்ல எங்க மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும்ல நமக்கு யாருமே இல்லடாண்ணா நீ பிடிச்சி பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்கா ஏன் தள்ளுறீங்கன்னு கேட்கறதுக்கு அவனுக்கு ஒரு தெளிவும் துணிவு வரணும்ல அதுக்கு அவங்க கூட நான் நிற்கிறேன் நான் இருக்கேன்னு சொல்லணும் அதுக்கு தான் இந்த வேலையை செய்கிறோம் ரொம்ப நாளைக்கு இது நீடிக்காதுல்ல தம்பி இந்த அதிகாரம் என்ன அப்படியே பட்டா போட்டு கல்வெட்டு எழுதியிருக்கா அப்படி இல்லை ஒன்றும் இல்லை இல்லை மாறும் மாறும்போது இதுவும் மாறும் நிச்சயமாக தொடர்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலேயே இது போன்ற போராட்டங்களை ஒருங்கிணைப்பு ார் புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் லட்சுமணனுடன் மணிகண்ட பிரபு